வாயா என் வீரா கண்ணுக்குழி.
பாரா நம்ம மாமன் பொண்ணு என்ன இவ்வளோ அழகா இருக்கா? சுடிதாரில் சூப்பராக இருக்காளே.
என்ன இவன் பார்வையே சரியில்லையே. ஒருவேளை நம்மளை சைட் அடிக்கிறானோ? இருந்தாலும் இருக்கும். கன்ஃபார்மாக இவன் என்னை சைட்டு தான் அடிக்கிறான். விசில பாரு மாடு. டேய் என்னடா, எதுக்குடா இப்போ விசில் அடிக்கிற?
ஒன்றும் இல்லை, எப்போ பார்த்தாலும் ஒருத்தி பேண்ட் ஷர்ட்டையை போட்டுட்டு ஆம்பளையாட்ட திரிவா. இன்னைக்கு பொண்ணாட்ட வந்தியா? நான் கூட ரொம்ப அழகான ஒரு பொண்ணு தான் வந்திருக்கு அப்படின்னு நினச்சிட்டு சைட் அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் தான் தெரிஞ்சது நீ தான்.
கொழுப்பு தாண்டா. பார்த்து சைட் அடிச்சதும் இல்லாமல் என்னை பொண்ணுன்னு நினச்சி சைட் அடிச்சேன்னு வேற என்னையவே சொல்கிறியா? கொன்றுவான் பார்த்துக்க.
<laughs> அதுவா, எப்பவுமே ஃபேன் ஷர்ட்லேயே சுற்றிட்டு இருப்பியா? இந்த டைம் வந்து பார்த்தா அழகாக ஒரு சுடிதார் போட்டு கண்ணுக்கு அழகாக எல்லா மேக்கப்பும் பண்ணியிருக்கங்காட்டி நான் தான் ஒரு ரொம்ப அழகான பொண்ணு வந்திருக்குன்னு நினச்சேன். அப்புறம் தான் தெரிஞ்சது இது என் வீணா போன மாமா பொண்ணுன்னு.
டேய் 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 உன்னை கொன்றுவான் பார்த்துக்க. டேய் ரொம்ப ஓவராக பேசாத. என்னமோ பேசுறியே. நானாவது கிராமத்தில் இருக்க பொண்ணு, பேண்ட் ஷர்ட்டாவது போட்டிருக்கேன், அதுவே அதிசயம். ஆனால் நீ சிட்டிலேருந்து வந்துட்டு கொஞ்சமாவது மாடர்னாக ட்ரெஸ் பண்ணுறியா? எப்போ பார்த்தாலும் ஒரு ஜோக்கராட்டம் ஒரு ட்ரெஸ் பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்க. ஏதோ இன்றைக்கி தான் அழகாக ட்ரெஸ் பண்ணியிருக்கேன். அநேகமாக நீ என்னை பார்த்து கற்றுட்ருப்பேன்னு நினைக்கிறேன். ம்
ஏய் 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 நீ ரொம்ப ஓவராக பேசுகிறடி. போனால் போதும்னு உனக்கு காம்ப்ளிமெண்ட் கொடுத்தா நீ என்னை வந்து ஜோக்கர் நான் காம்ப்ளிமெண்ட் கொடுக்குற. ரொம்ப ஓவராக போகிறடி, பார்த்துக்க. சோடா புட்டி உடச்சிருவேன்.
போடா முட்டைக்கண்ணா,
ஓடி குட்டை பார்த்து
போடா ஜோக்கர்,
ஓடி சோடா புட்டி
கொன்னுடு வேண்டாம்.
மூக்கு உடச்சிருவேண்டி.
போடா நாயே,
பொடி பேயே
பிசாசே.
பொடி காட்டு வெள்ளை பண்ணி.
உங்கூட பேசுகிறதே வேஸ்ட். என்னோட இந்த இருபது நிமிஷம் ரொம்ப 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 வேஸ்ட்டான டைம். நான் போய் ஏதாவது ஹெல்ப் பண்ணுற முடியுமான்னு பார்த்துட்ருக்கேன். ஏன்னா தட்டுக்கு சாப்பாடு வரணும்ல, நான் போய் ஹெல்ப் பண்ணுறேன், சரியா?
சரிதா போடி, போய் அந்த வேலையாவது பாரு. வந்துட்டா.
ஏ ஆமாம், அது என்னடா கையில்?
எதுக்குடி நான் உனக்கு சொல்லணும்? போடி போ, போய் என்ன வேலை பண்ணுமோ போய் பாரு. போடி போ போ
பார்த்தாலே தெரியுது அது சங்குன்னு. அழகாக இருக்கேன்னு கேட்டேன், அதை கூட காமிக்க மாட்டேல்ல. போடா, நீ எப்போ வைப்ப எங்கே வைப்பேன்னு எனக்கு தெரியும், நான் அப்புறம் பார்த்துக்கிறேன்.
போடி.
எத்தனை வாட்டி டி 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 பொண்டாட்டியா டீ போடுற மாதிரி நான் எத்தனை வாட்டி டீ போடுறேன்? கொன்று வெஞ்சாக்கிறத.
ஆமாடி பொண்டாட்டி தாண்டி நீ, பார்க்கலாமா?
சோ சோ கடவுளே, வேணாம் வேணாம். உங்கள் வீட்டுக்கு ஒரு மருமகளே போதும், அது எங்கள் அக்காவே இருந்துட்டு போது. நீ வேற எவ்வளவு பார்த்து நல்லபடியாக கல்யாணம் மட்டும் சந்தோஷமா இரு. என்னை விட்டுரு சாமி ஆளை.
ஏன் வேற யாராவது கல்யாணம் பண்ணிட்டு உன்னையவே கல்யாணம் பண்ணா அந்த சந்தோஷத்தை நீயே அனுபவிக்கலாம்ல?
அப்பா சாமி, உன் சந்தோஷம் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும். நீ சின்ன வயசுலேருந்தே ஒரு டைப்பாக தான் இருப்ப. இப்போ சொல்லவே வேணாம், முத்திருச்சு. தயவு செய்து ஆளை விடுப்பா. வேற நல்ல பொண்ணாக பார்த்து, சரி சரி உனக்கு ஏற்ற பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ. நல்ல பொண்ணாக பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு பாவம் இல்லை, உனக்கு தகுந்த மாதிரி பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ, சரியா?
சரி சரி, அப்போ நீ தாண்டி எனக்கு கரெக்டாக இருக்கும். பாவல நல்ல பொண்ணுங்களா.
போடா, இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே நின்னா எனக்கு பைத்தியம் பிடிக்க வச்சிருவேன். ம்
நல்லா தான் இருக்கால்ல காயத்ரி, சூப்பராக இருந்த அந்த சுடிதாரில். இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணால் எவ்வளோ நல்லாயிருக்கு. ஆனால் இந்த பைத்தியம் எப்போ பார்த்தாலும் பேண்ட் ஷர்ட் போட்டே தெரியுது. என்ன பண்ணுறது? இப்படி ட்ரெஸ் பண்ணாதான் இவளை பார்த்தா எனக்கே ஒரு ஃபீல் வருது. நம்ம மாமா பொண்ணு இவ்வளோ சைட் அடிக்கலாம், லவ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஃபீலிங் வருது. இந்த கழுதை இதே மாதிரி இருந்தால் பரவாயில்ல. ஆனால் உனா பேண்ட் ஷர்ட்லேயே சுற்றுது. அப்புறம் எப்படி நமக்கு ஃபீலிங் வரும்? இது ஒரு பையங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீலிங் வருது. சரி பார்ப்போம் பார்ப்போம். என்னதான் சிட்டியில் வளர்ந்தாலும் நம்ம மனசுக்குள்ளேயும் கொஞ்சம் பாரம்பரியம் இருக்குது போல். ஓகே பார்ப்போம். என் செல்லம் காயு வரேன் வரேன் மாமா உனக்காக வரேன்டி வரேன். Mallika, I love you, I love you, I love you.
Arjun,
என்ன இவ விட்டத்தை விரிச்சு பார்த்துட்டு இருக்கா? ஒருவேளை நம்மளை பற்றி திங்க் பண்ணுறாளோ?
என்ன எங்கே பார்த்தாலும் நீ தான் தெரியுற?
சரி சரி அமைதியாருடா, அவ என்னதான் சொல்கிறான்னு கேட்போம்.
அர்ஜுன் வரதுக்குள்ளே கிளம்பு, சீக்கிரம் போ போ போ.
ஏய் முன்னாடி தானே நிற்கிறேன், என்ன அர்ஜுன் வர்றதுக்குள்ளே சீக்கிரம் கிளம்பு. அப்போ யாருக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்? ம்
அச்சோ வந்துட்டானா, நம்ம எதுவும் உலர்லையப்பா, அது வரைக்கும் சந்தோஷம்.
என்னமோ தெரிலடி, ஒரு மார்க்கமாக தான் இருக்க நீ. ம் சாரி சூப்பராக இருக்கே உனக்கு.
ஐயோ ஆரம்பிச்சிட்டான்.
என்ன பதில காணும், அந்த பக்கம் திருப்பி சிரிக்கிறியா இல்லை முறைக்கிறியா? எதாக இருந்தாலும் நேராக பண்ணு.
நான் யாருக்காகவும் வெயிட் பண்ணல, நான் யாரையும் எதிர்பார்க்கல. தேவையில்லாமல் பேசாத அர்ஜுன், போ. உனக்கு என்ன வேணுமோ காஃபியெல்லாம் போட்டு வச்சிருக்கு, போய் எடுத்து குடி. தேவையில்லாதெல்லாம் பேசாத.
புருஷனுக்கு என்ன வேணும்னு எல்லாமே பண்ணி வச்சுட்டேன், ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான்.
நீ திருந்தவே மாட்டடா, திருந்தவே மாட்டா. காலங்காத்தால உன் கூட சண்டை போட்டிருக்கேன், எனக்கு திராணி இல்லை, நான் போகிறேன் போ.
ஓய் மல்லி, சூப்பராக இருக்குது இந்த சாரி. மாமனுக்காக தானே கட்டியிருக்கேன். நல்லாயிருக்கு நல்லாயிருக்கு. முதல்லயே சொல்லியிருந்தா மேட்சிங்காக ட்ரெஸ் போட்டிருப்பேன்ல. சரி பொண்ணும் கேட்டு போகல, எப்படியும் உன்னோட சாரி கலரில் கொஞ்சோண்டு பச்சை வந்திருக்குல, மாமா ஹாப்பி.
போடா கிறுக்கா.
ஏய் எப்போ சொல்ல போகிற?
என்னது?
I love you.
நான்லாம் அதை சொல்ல மாட்டேன். But I love you Arjun, நீ தான் என் மனசில் இருக்க. பட் எப்படி என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, நான் சொல்ல முடியாத சூழ்நிலையில் இருக்கேன். கண்டிப்பாக ஒரு நாள் உனக்கு அது புரியும், ஏன் என்னன்னு. நம்ம சேருவோமா மாட்டோமான்னு அது கடவுளுக்கு தான் தெரியும். என்னை மன்னிச்சிடு அர்ஜுன், இப்போதைக்கு என்னால் உங்ககிட்ட சொல்ல முடியாது.
என்ன எப்போ பார்த்தாலும் மைண்ட் வாய்ஸ்லேயே பேசிகிட்டு இருக்கேன்னு தெரில, ஆனால் எனக்கு தெரியும் உன் மனசில் நான் இருக்கேன்னு.
மனசில் நினைக்கிறதெல்லாமே சொல்லிடுறானே.
ஓகே டார்லிங், மாமா முன்னாடி போய் உட்கார்ற. மாமாவுக்கு காஃபி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடு. அப்புறம் மாமாவுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடு செஞ்சிரு. நீ என்ன செஞ்சாலும் எனக்கு ஓகே தான்.
உனக்கு மட்டும் பிடிச்ச மாதிரியெல்லாம் செய்ய முடியாது சரியா? எல்லாத்துக்கும் என்ன பிடிக்குமோ அதுதான் செய்ய முடியும். சும்மா ஸ்பெஷல் மெனுவில் ஆர்டர் பண்ணாத போ. நான் ஒன்றும் செஞ்சு கொடுக்குறதுக்கு உன் பொண்டாட்டி இல்லை.
ம் அப்படியாங்க மேடம். அப்புறம் எப்படி நேற்றுக்கு எனக்கு பிடிச்சது எல்லாமே செஞ்சுருந்தீங்க?
ஆ கத்திரிக்காய் துவையல், முருங்கைக்காய் பூசணிக்காய் சாம்பார், அதுக்கப்புறம் வந்துட்டு பாயாசம், எனக்கு பிடிச்ச ஜவ்வரிசி பாயாசம் வச்சுருந்தீங்க. என்ன நடக்குது மேடம்? எப்படி ஒன்று எனக்கு பிடிச்சது நடக்கலாம்? எல்லாமே அப்படி தானா? நைட் அப்படி தான் எனக்கு பிடிச்ச மாதிரி அழகாக சூப்பராக வெஜிடபிள் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக செஞ்சுருந்தீங்க. எனக்கே புரியலையே மேடம், எப்படி மேடம் எப்படி?
வேஸ்ட்டாக போகிற மாதிரி இருந்த ரெண்டு காய் எடுத்து சாம்பார் வச்சிட்டேன். அப்புறம் ஜவ்வரிசி தான் இருந்து ஜவ்வரிசி பாயாசம் வச்சிட்டேன். கத்திரிக்காய் தான் இருந்து அதெல்லாம் போட்டு ஒரு மாதிரி மசியல் பொரியல், உங்கள் இதில் என்ன ஸ்லாங்கோ அது மாதிரி போட்டு செஞ்சுட்டேன். அப்புறம் வந்துட்டு உனக்கு பிடிச்சது தான் செய்யணும்னு நினைக்காத. எது ஈஸியாக இருக்குமோ வீட்டில் இருக்கோ அது தான் செஞ்சுருக்கேன். நீ அதுக்கு மனசில் கற்பனை குதிரை ஓட்டிகிட்டு இருந்தேன், அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது, அவ்வளோதான். நைட்டு வெஜிடபிள் பிரியாணி அதே மாதிரி தான் இருக்கிற எல்லா காயையும் போட்டு எல்லாத்துக்கும் தகுந்த மாதிரி செஞ்சேன். சும்மா உனக்கு பிடிச்சது பிடிச்சதுன்னு நினச்சி நீ இமேஜின் பண்ணிக்காத. வெஜிடபிள் பிரியாணி, மட்டன் பிரியாணி எல்லாத்துக்குமே பிடிக்கிற ஒன்று தான், ஓகேவா?
அப்போ ஒத்துக்க மாட்டேன். Okay okay okay.
உன்னோட பொட்டாட்டியை வந்து சமைச்சு போட முடியுமான்னு தெரியாது. அதனால தான் இருக்கிற வரைக்கும் உனக்கு என்னென்ன பிடிக்குமோ அது அத்தனையும் நான் செஞ்சிட்ருக்கேன். சாரி அர்ஜுன், என்னால் எதுவுமே சொல்ல முடியாது, என்னை மன்னிச்சிடு.